கோவை பந்தய சாலையில் முதியோர்களை தங்களது வீடுகளில் வைத்து பராமரிக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி இன்று விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். முதியோர்களை தங்களது வீடுகளில் வைத்து பராமரிப்பதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாக்கத்தான் கோவை பந்தய சாலையில் இன்று நடைபெற்றது. இதனை அதுல்யா சீனியர் கேர் நிறுவனர் ஸ்ரீனிவாசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு நடைப்பயணமானது பந்தய சாலையில் உள்ள தனியார் உணவகம் அருகே துவங்கி தாமஸ் கிளப், கலெக்டர் பங்களா வழியே மீண்டும் அதே இடத்தை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து மருத்துவர் ராஜ்குமார் கூறுகையில், மூத்த குடிமக்களான முதியோர்களின் பராமரிப்பு குறித்து இளைய தலைமுறையினரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாக்கத்தான் சென்னை, திருச்சி, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு குடும்பங்களிலும் முதியோர்கள் உள்ளனர். அவர்களை பராமரிப்பதில் இளைஞர்கள் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி மூலமாக கல்லூரி மாணவ மாணவியர்கள் தங்களது கைகளில் பதாதைகளை ஏந்தியவாறு சென்று அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் டாக்டர் ராஜ்குமார், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், கேஜி மருத்துவமனை. இன்றைக்கி இந்த வாக்கத்தானில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. இந்த ரைசிங் பாப்புலேஷனில் ஜீரியாட்டிக் பாப்புலேஷன் சொல்லுவோம், 65 வயசுக்கு மேலே இருக்க பாப்புலேஷன். அது வந்து இப்போ ரைசிங் பாப்புலேஷன் அதிகமாக அதிகமாக அது 65 வயசுக்கு மேலே இருக்க நபர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது இப்போ நமக்கு காமனாக நீரிழிவு நோய், டயபிட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இருதய நோய்ங்கிறதுல அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஹெல்த் பேர்டன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலே சார்ந்து இருக்க முடியாது. இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் ப்ரைமரி கேர் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஃபர்தராக கேர் தேவைப்படுது, அவங்க இண்டிபெண்ட்டாக அவங்க செயல்படணும்னா இந்த மாதிரி அதுல்யா கேருங்கிறது ஒரு புது கான்செப்ட். இங்கே அவங்க ஒரு 7 வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம அனுப்பும்போது அவங்க ஹாஸ்பிட்டல் என்வாயன்மெண்ட்டை தாண்டி ஒரு வீட்டில் இருக்க என்வாயன்மெண்ட் மாதிரி அவங்க இண்டிவிஜுவல் ரூம் கொடுத்து அவங்கள நர்சிங் கேர் கொடுத்து அவங்கள ஃபர்தர் ரீஹாபிலிட்டேஷன் கொடுத்து அவங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அவங்களோட நாங்கள் கேஜி ஹாஸ்பிட்டல் இணைஞ்சு பணியாற்றுங்கிறது ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வு. அதில் இங்கே இன்றைக்கி பங்கு பெற்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.